Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தள்ளி போடுதல். சரிங்களா? அதாவது ஒரு சீரீஸ்க்கு நம்ம இது மாதிரி வந்து ஒரு வீடியோவோட போட்டிருந்தோம். அதாவது தள்ளி போடுவதற்கு கொல்லி போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ பொதுவாக போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய நபர்கள் மத்தியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தள்ளி போகிறது, அதாவது போஸ்ட்மான் பண்ணுறது. ஓகேவா? ஸோ இன்னைக்கு ஒரு டாப்பிக்கை படிக்க நினச்சிருப்போம். பட் ஆனால் நமக்கு மைண்ட் செட் ஆகாது, ஒரு டைம் இருக்காது. டைம் இருந்தாலும் மைண்ட் இருக்காது. ஓகேவா? மைண்ட் இருந்தாலும் அதை எடுத்து வச்சு நம்ம படிக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம உடம்பு வந்து ஒத்துழைக்காது. இது மாதிரி பல காரணங்கள் இருக்கும். அந்த காரணத்தினால நம்ம என்ன பண்ணோம், ஏதாவது ஒரு காரணத்தை காரணம் காட்டி என்ன பண்ணுவோம், இன் நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளானைக்கு படிச்சுக்கலாம், அடுத்த வாரம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்னைக்கு படிக்க வேண்டிய ஒரு விஷயத்த வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து அடுத்த நாள் அடுத்த வாரம் தள்ளி போட்டோம். ஓகேவா? இப்போ கூட சிம்பிளாக வந்து நிறைய பேர் இப்போ வந்து பொதுவாக யாரும் கே கமெண்ட் பண்ணுங்க, சார் நான் நியூ இயர்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனதாகி போச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு சுத்தமாக சரியே இல்லை சார். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் சார் என் டார்கெட்டு. ஓகேவா? உட்காந்து ஆறு மாதம் படிக்க போகிறேன் சார், நியூ இயர் நியூ இயர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு என்ன பண்ணேன்னா, இப்போ படிக்கிறத தள்ளி போட்டிருப்பாங்க நியூ இயர் வரைக்கும். சரியா? இல்லை ஒரு சில பேர் ஒரு சில காரணம் வச்சிருப்பாங்க, சார் நான் வந்து நியூ இயர் முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பொங்கல் கழிச்சு நான் படிக்க போகிறேன். ஓகேவா? அதே மாதிரி வந்து கிறிஸ்மஸ் கழிச்சு நான் படிக்க போகிறேன், என் பர்த்டேலேருந்து படிக்க போகிறேன். அதாவது ஏதாவது ஒரு காரணம் காட்டி இன்னைக்கு படிக்க வேண்டிய நாம ஒரு வாரமோ அடுத்த வாரமோ தள்ளி போட்டுப்போம். சரியா? ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா தொடரத்தான் போதே தவிர இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்காது. ஏன்னா அந்த தள்ளி போடுற விஷயம் நம்ம ஒன்ஸ் ஒரு வாட்டி தள்ளி போட்டோம் அப்படின்னா அது அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்குமே தவிர அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஓகேவா? அதனால கூடுமான வரைக்கும் நம்ம போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதை டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும் இல்லையோ, நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா அது கடைசி வரைக்கும் செய்ய முடியாமல் கூட போயிடலாம். ஓகேங்களா? இதுக்கு நம்ம நிறைய ரீசன் வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த தள்ளி ஏன் நம்ம ஒரு விஷயத்தை தள்ளி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓவர் திங்கிங். ஓகே, நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் ஒரு விஷயத்த யோசிக்காம பண்ணாலும் நம்ம தப்பு பண்ணுவோம். யோசிக்காம பண்ணாலும் தப்பாயிடும், யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் தப்பாயிடும். ஏன்னா யோசிக்காம பண்ணோம் அப்படின்னா அந்த வேலையை செஞ்சுட்டு பிறகு தப்பாயிடும். ஓகே, யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வேலையே செய்ய மாட்டோம். ஓகே, அப்ப வேலையே செய்ய மாட்டோம், யோசனை மட்டும் நமக்கு வந்து வெற்றியை தராது. அப்போ என்னன்னா, ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதை யோசிச்சு செய்யணும். ஆனா யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, ஓவர் திங்கிங். அது என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த இவ்வளோ விஷயம் பண்ணோமா, இன்னைக்கு பண்ண முடியாது, நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிச்சு யோசிப்போம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே இருப்பே தவிர அந்த வேலையை செய்ய மாட்டோம். அதனால என்ன அப்படின்னா இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு ஆகும், நாளைக்கு செய்ய வேண்டிய நாளான்னைக்கு ஆகும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடந்து காலம் தாழ்ந்துட்டே போயிடும். சரியா? ஸோ அப்போ அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதாவது பிளான். ஓகேவா? அதாவது நாளைக்கு நம்ம த தள்ளி போடுறோம் அப்படின்னா அது ஒரு ரீசன், ஓவர் திங்கிங் தானே. ஸோ அப்போ அப்படின்னும் போது ஜஸ்ட் திங்க் பண்ணிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஓகேவா? ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஓகே, ரொம்ப திங்க் பண்ணிட்டே இருந்தா அப்படின்னா நெகட்டிவ் திங்கிங் நமக்குள்ள வந்துடும். அது வந்து ஏன்னா அந்த வேலையே செய்ய முடியாமல் பண்ணி விட்டுரும். ஓகேவா? அதனால திங்க் பண்ணிட்டு ஒர்க் பண்ண அல்லது ஸ்டடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓவரா திங்க் பண்ணாதீங்க. ஓகேவா? ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு வேலையை செய்யும் போது நல்லா தள்ளி போடும்போது நல்லா யோசிச்சிங்க, நாளைக்கு செய்யணும், நாளைக்கு செய்யணும், இந்த வேலையை நான் நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கும் யார் தான் செய்ய போறது? நீங்க தான் செய்ய போறீங்க. அடுத்த வாரம் செய்யலாம், அடுத்த வாரம் யார் தான் செய்யணும்? நீங்க தான் செய்யணும். இன்னைக்கு வந்து கஷ்டமா இருக்கக்கூடிய வேலை அடுத்த வாரம் செஞ்சா மட்டும் ஈஸியாக மாறிட போகுது. ஸோ அப்போ நீங்க ஒரு விஷயத்தை தள்ளி போறதுமா என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னைக்கா இருந்தாலும் இந்த சப்ஜெக்டை நான் தான் படிக்க போறேன், என்னைக்கா இருந்தாலும் இந்த நோட்ஸை நான் தான் எடுக்க போறேன், என்னைக்கா இருந்தாலும் இந்த ஷெடியூல் நான் தான் கம்ப்ளீட் பண்ண போறேன் அப்படின்னு மைண்ட்ல வச்சுங்க. அப்படி வச்சிங்கன்னா அடப்போடா அடுத்த வாரம் படிக்கிறது இப்போ படிச்சுட்டு போயிடலாம்டா, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட் வந்து படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஆனா நீங்க வந்து இந்த தாட் இல்லை அப்படின்னா அடுத்த வாரம் படிச்சுக்கலாம், அடுத்த மாசம் படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி தான் போடும். அதனால என்னைக்கு படிச்சாலும் ஓகேவா, இந்த வாரமோ அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ எந்த வாரம் படிச்சாலும் நீங்க தான் படிக்க போறீங்க. அதனால நீங்க தான் படிக்க போறன்ற விஷயத்த அன்னைக்கே படிச்சிருங்க. ஓகே, அன்னைக்கே படிச்சா ஒரு ப்ளஸ் கிடைக்கும். என்ன அப்படின்னா அடுத்த வாரம் இந்த சப்ஜெக்ட் படிக்கணும்டா அப்படின்னு நம்ம திங்கிங் நம்ம மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். எந்த ஒரு டாபிக் போனாலும் நம்ம இதை வேற இது முடிக்காம இருக்கு, அதை முடிக்காம இருக்கு, இவ்வளவு விஷயம் நம்ம தள்ளி போட்டிருக்கோம், அதை செய்யணும் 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 சொல்லி அந்த பெண்டிங் ஒர்க் நினைச்சே வந்து கரண்ட் ஒர்க்கையும் நம்ம விட்டுரும். சரி, அப்போ நம்ம அப்பவே செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்பா இதை படிச்சுடா பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு வந்து நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும். சரியா? அப்போ நீங்க தள்ளி போடுறதுனால என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஒரு பேர்டன் தான் கிடைக்கும், ஒரு பெண்டிங் ஒர்க்கு, ஒரு ஸ்ட்ரெஸ் தான் வருமே தவிர அப்பயே முடிச்சிங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ட், ஓகே, ஒரு ட்ரஸ்ட் நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரி, அடுத்த மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுவீங்க. என்ன அப்படின்னா, இப்போ தமிழ் படிக்கணும், தமிழ் தான் நான் படிக்க போறேன் சார் அப்படின்னா பர்ஃபெக்டாக படிக்கணும்னு நினைக்கிறது இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நம்ம போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம், தமிழில் நூறு கொஸ்டின் கேட்க போறாங்க, அப்போ நம்ம ஈச் அண்ட் எவ்ரி என்ன பர்ஃபெக்டாக படிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து செட்டே ஆகாது. சி எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ் படிக்கணும் ஒருத்தர் எடுத்தார் அப்படின்னா தமிழ் என்ன படிக்கணும், நியூ புக்கு படிக்கணும், ஓல்டு புக்கு படிக்கணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய சம அதாவது சிறப்பு தமிழ் படிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் அப்போ எல்லா புக்கையும் ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணிட்ட பிறகு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம படிச்சிருக்கும் போது எதனா ஒரு புக் இல்லை அப்படின்னா அதை நம்ம ஸ்டாப் ஆகிடும்னு சொல்லி என்ன பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணோம், எல்லா புக்கையும் கலெக்ட் பண்ணாங்க. எல்லா புக்கையும் கலெக்ட் பண்ணதுக்குள்ள ஒரு மாசம் ரெண்டு மாசம், அப்போ அந்த ரெண்டு மாசம் சும்மாவே இருப்பாங்க. எல்லா புக்கையும் கலெக்ட் பண்ணி வச்ச பிறகு நிறைய பெருசா இருக்கும், இவ்வளோ புக்கு நான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு விக்ஸாகி உட்காந்துருவாங்க. ஸோ அப்போ நம்ம எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ண அப்படின்னா இருக்கிறத ஃபர்ஸ்ட் முடிக்க நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஓகேவா? எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தோன்னா செய்யணும், அது ஆட்டோமேட்டிக்காக பர்ஃபெக்டாக மாற்றிக்க முடியும். எடுத்த உடனே நம்ம பர்ஃபெக்டாக செய்யணும் போது பார்த்தோன்னா அது ஓவர் பர்ஃபெக்டாக பண்ணணும். இதை நான் வந்து சரியாக பண்ணணும் சார் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு தப்பு.
ஓகேவா? அதனால ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்க்காதீங்க. அது எந்த ஒரு விஷயத்துலுமே ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு குறை கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம அடுத்தடுத்த வாட்டி நம்ம ரிவிஷன் பண்ணும்போது ரீகால் பண்ணும்போது மாற்றிக்கலாம். ஓகே, அதனால எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே எந்த ஒரு ஷெடியூலுமே பர்ஃபெக்டாக முடிக்க நினைக்காதீங்க. அந்தந்த சிறு சிறு குறைகள் நிறைகள் இருக்கலாம். ஓகேவா? இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன படிக்க முடியுமோ அதை கரெக்டாக படிக்கணும்னு நினைங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது நாலாவது விஷயம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளே ஒரு முன்மொழிவு எடுக்கிறது. ஓகே, அதாவது ஓவர் திங்கிங் பார்த்தோம் பார்த்தீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் திங்கிங். ஃபியூச்சர் திங்கிங்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து கம்பராமாயணம் ஒரு டாபிக்னு வச்சுக்கலாமே, கம்பராமாயணம். ஸோ இந்த கம்பராமாயணம் டாப்பிக்கை முடிக்கிறதுக்கு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் ரெண்டு இடத்துல கம்பராமாயணம் இருக்குது. ஓகேவா? ஓல்டு புக்கில் ஒரு நாலு இடத்துல கம்பராமாயணம் இருக்குது. மொத்தம் அஞ்சு இடத்துல இருக்குது. அப்போ ஒரு கம்பராமாயணம் டாப்பிக்கை முடியுது எனக்கு ஒன் ஹவர் அப்படின்னா அஞ்சு டாபிக் அஞ்சு மணி நேரம். ஸோ அப்போது அஞ்சு மணி நேரம் இருந்தால் தான் என்னால் அந்த கம்பராமாயணத்தை முடிக்க முடியும் அப்படின்னு நம்மளே மைண்டுக்குள்ள வச்சுட்டு என்னைக்கு அஞ்சு மணி நேரம் ஷெடியூல் போடுறோமோ அன்னைக்கு உட்காந்து படிக்கிறது. இப்போ இந்த டாபிக் முடியும் மூணு மணி நேரம் ஆகும். அப்போ மூணு மணி நேரம், இப்போ இருக்குது ரெண்டு மணி நேரம் தான், ரெண்டு மணி நேரத்தை நான் எப்படி இந்த டாபிக்கை முடிக்க முடியும் அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதாவது ரெண்டு மணி நேரத்தில் எவ்வளோ படிக்க முடியும் படிங்க, மீதி ஒரு மணி நேரத்தை நாளைக்கு படிச்சுக்கலாம். நான் ரெண்டு மணி நேரம் இருந்தால் தான் இந்த டாபிக் முடிப்பேன், மூணு மணி நேரம் தான் பர்ஃபெக்டாக அந்த டாபிக் முடியும், இது பெண்டிங் தான் எதாவது படிக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு டாப்பிக்கில் வந்து நம்ம பெண்டிங் வைக்கலாம், ஆனால் ஒரு டாப்பிக்கே பெண்டிங்காக வைப்பீங்க நீங்கள். ஸோ அப்போ தள்ளி போகிறதுனா என்ன ஆகும், அப்பயே உட்காந்து படிக்கிறதுனா அந்த டாப்பிக்கில் பெண்டிங் மட்டும் தான் இருக்கும். ஆனால் தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கே பெண்டிங்காக மாறும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் கிடைச்சா அந்த அஞ்சு நிமிஷத்துல என்ன படிக்க முடியும்னு யோசிங்க. ஆனால் அந்த டாபிக் வந்து படிக்கிறது பத்து மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம்னு சொல்லிட்டு முன்முடி நீங்களே எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு சில டாபிக் உங்களால் ஈஸியாக கூட படிக்க முடியும். நீங்கள் பத்து மணி நேரம் நினைக்கிறது எட்டு மணி நேரத்தில் முடிக்க முடியும், ரெண்டு மணி நேரம் நினைக்கிறது மூணு மணி நேரோட மாறி போகலாம். அதனால முன்முடிவு தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஓகேவா? அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன சார் எல்லாத்தையும் முக்கியமான சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே முக்கியமானது தான். ஓகேவா? ஏன்னா ஆயிரம் காரணம்னு சொல்லலாம். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு முக்கியமான காரணங்கள் தான் நம்ம வந்து பண்ணக்கூடிய தவறாக இருக்கும். என்ன அப்படின்னா, அதாவது திட்டமிடாம படிக்கிறது, அதாவது பிளான் பண்ணாம படிக்கிறது. ஓகேவா? நம்ம வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா போக்கிரி படத்தை சொல்லுவார் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். அப்படி பிளான் பண்ணாம பண்ணோம் அப்படின்னா அது கத்தம் அப்படின்ற மாதிரி தான் முடிஞ்சிடும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா, நம்ம நாளைக்கு இதை படிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு என்ன பிளான் பண்ணுமோ அதை நோக்கி போயிட்டே இருப்போம். நம்ம தள்ளி போடுற விஷயம் மேக்ஸிமம் வராது. நம்ம என்ன பண்ணோம், பிளானே பண்ணாம ஓகேப்பா நாளை ஏந்து நாளைக்கு ஏந்து முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நாளைக்கு ஏந்து முடிவு பண்ணிக்கலாம்னும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல காலையில் எந்திரிப்பீங்க, ஆறு மணிக்கு அலாரம் வைப்பீங்க, ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எந்திரிப்பீங்க. எட்டு மணிக்கு எந்திரிச்ச உடனே ஏழு மணிக்கு எந்திரிப்பீங்க, எட்டு மணிக்கு ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சா, அப்போ என்ன பண்ணுவோம், எல்லாமே லேட் ஆகும். பல் விளக்கிட்டு உங்கள் வேலை முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு வரத்துக்குள்ள பதினோரு மணி ஆயிடுச்சே.
நம்ம ஒம்பது மணிக்கு படிக்கலாம்னு நினச்சோமே, பதினொரு மணி ஆயிடுச்சு, சரி விடு நாளைக்கு சீக்கிரமாக இருந்து படிக்கலாம், அவ்வளோதான், அன்றைக்கி ஒரு நாள் போயிடுச்சு. இந்த மாதிரி எத்தனையோ நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீணடிச்சிருப்போம் நமக்கே தெரியாம. நீங்க யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா இந்த அஞ்சு கேட்டகரி தான் வருவீங்க. ஓகேவா? அதுல இந்த அஞ்சாவது கேட்டகரி ரொம்ப ரொம்ப மோசமானது. சரியா? ஃபர்ஸ்ட், தேர்டு, ஃபிஃப்த்து இது மூணுமே வெரி டேஞ்சரஸ். இதை தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்போம். ஓகேவா? அதாவது அப்போ என்ன பண்ண அப்படின்னா நாளைக்கு என்ன பண்ணுன்றதை அதை முன்கூட்டியே அந்த ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்போதான் நாளைக்கு அதை அதை மட்டும் நம்ம செயல்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா எல்லாத்தையுமே படிக்கணுன்ற எண்ணம் வந்துடும் நமக்கு. ஓகே, பிளான் பண்ணாமல் போனோம் அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும் என்ன வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதையுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஊருக்குண்டான பஸ்ஸை மட்டும் நம்ம பார்த்துட்டு போவோம். இதுவே எந்த ஊருக்கு போகிறதுமே பிளானே பண்ணாமல் போகிறோம் அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வச்சுங்களேன், சென்னை பஸ்ஸு, சென்னை போகலாமா, ஓகே சென்னை பஸ் ஏறி உட்காஞ்ச உடனே டக்குன்னு ஒரு திருச்சி பஸ் கிராஸ் ஆகும், திருச்சி போகலாமா அப்படின்னு உடனே இறங்கி திருச்சி பஸ் போவோம். திருச்சி பஸ் போன உடனே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பஸ் இருக்கும். திருச்சி கன்னியாகுமரி திருச்சி சென்னையோட கன்னியாகுமரி லாங்கு, அதுக்கு போகலாமா? ஸோ அப்போ என்னன்னா அப்போ நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அதை மட்டும் செயல்படுத்திட்டு போகலாம். முடிவே இல்லாமல் அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ நாளை ஏந்த உடனே வந்து என்ன டாபிக் படிச்சுக்கலாம் நம்ம பண்ணுறோம் பற்றி, அதுதான் பெரிய தப்பு. நாளைக்கு என்ன படிக்க போறீங்களோ அதை நைட்டே ஒரு பிளான் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு நம்ம வந்து தமிழ் எதை பார்க்க போகிறோம், மேக்ஸ் எதை பார்க்க போகிறோம், ஜிகேல எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணிங்க. இப்படி பிளான் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா அந்த பிளானும் சக்ஸஸ் ஆகும், உங்கள் டாப்பிக்கும் கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக ஒரு அஞ்சு மிஸ்டேக்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். அந்த மின் அஞ்சு மிஸ்டேக்ஸை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். இந்த கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த தள்ளி போடுற விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து உங்களால் வந்து ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே அப்புறம் பார்க்கலான்னு தள்ளி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் மிக முக்கியமான மூணு விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. ஓகே, ஓவர் திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஒத்துக்காதுன்ற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சார் ஓவர் கான்ஃபிடன்ட் உடம்புக்கு ஒத்துக்காதுன்ற மாதிரி இங்கே ஓவர் திங்கிங் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு ஒத்துக்காது. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ஷன். பர்ஃபெக்ஷன் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து கண்டிப்பாக செட்டே ஆகாது. நீங்கள் வேணா எடுத்து பாருங்க, எல்லாருமே வந்து ஆரம்பத்தில் படிக்கும்போது ஏனோ தான் தான் படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி ஏனோ தான் படிக்க ஆரம்பிச்சுங்க தான் இன்னைக்கு குரூப் ஒன்ல கூட வேலைக்கு போயிருக்காங்க. சரியா? அதனால பர்ஃபெக்டாக படிக்கணும் ஸ்டார்ட் பண்ணிக்காதீங்க. ஸ்டார்டிங் எப்படி வேணா நினைக்கலாம், ஆனால் எண்டிங் பர்ஃபெக்டாக முடிக்கணும்னு தான் முக்கியமான விஷயம். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பர்ஃபெக்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஸ்டார்டிங்ல தான் இருப்பீங்க தவிர ஃபினிஷ் பண்ண மாட்டீங்க. அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகேவா? இந்த மூணு விஷயத்தை முக்கியம், அஞ்சுமே முக்கியமானதான், இல்லை மூணு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒன் த்ரீ ஃபைவ். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் தள்ளி போடாமல் எப்படி படிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம வந்து சொல்லிட்டோம். ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய தகவலோட நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு படிக்கிறதுல, படிக்க போகிறதுல, நோட்ஸில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம அதுக்குண்டான டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.